ஜி வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க.
இந்த படத்தை பத்தி சொல்லுங்க.
இந்த படத்துல இது பேய் படங்கிற படத்துல நடிக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு தான் வந்து பூஜை போடுறாங்க. இதுல வந்து காமெடி ரோல் கொடுத்துருக்காங்க எனக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இல்ல காமெடினா என்ன மாதிரி கதைக்களம், என்ன மாதிரி கேரக்டர்?
கொஞ்சம் இதுல கொஞ்சம் இதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். 18+ தான் இருக்கும்னு நினைக்கிறேன். Comedy, double meaning comedy இருக்கும்னு நினைக்கிறேன்.
comedy
ஏன்னா எல்லா இதுவுமே நான் யூடியூப்ல பண்ண மாதிரியே எல்லா திரையிலையும் இருக்காது. இப்போ படம் நிறைய போகுதுல்ல, அதுல எல்லாமே ஒவ்வொரு கேரக்டரும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும்.
இதுல கொஞ்சம் வித்தியாசமா இருக்குங்கிறீங்களா?
ஆமாம், இப்போ காத்துக்கருப்பு கலைனாலே கொஞ்சம் அடல்ட் கண்டென்ட், கொஞ்சம் 18+ இந்த மாதிரி இருக்கிறது கொஞ்சம் விரும்புவாங்க. அதனால இந்த படத்துல கொஞ்சம் இருக்கும்னு நினைக்கிறேன். கதை சொன்ன வரைக்கும் அப்படி கொஞ்சம் இருக்கு. அதான் பார்க்கலாம். கதை இன்னமும் ஃபுல்லாக சார் இன்னமும் ஃபுல்லாக சொல்லலை.
சரிங்க,
ஆனால் நல்லா இருக்கு, சொன்ன வரைக்கும் நல்லா இருக்கு.
காமெடி ஸ்கிரிப்டிங்கிறீங்க.
ஆமாம், காமெடி ஸ்கிரிப்ட் சொன்னாங்க. இன்னும் என்னென்ன இருக்குன்னு தெரியல உள்ள.
உங்களுக்கு எத்தனை ஹீரோயின் படத்துல?
எனக்கு எங்க நான் காமெடியாக பண்ணிட்டு இருக்கேன்.
இல்ல ஹீரோயின்ஸ் எத்தனைன்னு சொன்னாரா டைரக்டர்?
ஹீரோயின்ஸ் வந்து 4 பேருங்க.
உங்களுக்கு எத்தனை பேரு?
எனக்கு வந்து யாரும் இல்லை, நான் வந்து காமெடி. எனக்கு ஆமாம், மேக்கப் ஆர்டிஸ்ட்டு கூட காம்பினேஷன் சொல்லுவாங்க அது.
தனியா பண்றீங்க. Thank you.
என்னோட நேம் ரோஜா. இது பேய் படம். இந்த மூவில பேயா பண்றேன். எல்லாரும் பேய் தான், ஆனா இது எப்படி சொல்றது, நான் தான் அவங்கள போய் பேயா அவங்கள எல்லாரையும் பேய் ஆக்குறேன். இது ஒரு நல்ல பேய் படம். நீங்க இதை எதிர்பார்த்து தேட்டர்ல போய் பார்க்கலாம். இந்த ஆடிஷன்ஸ்லாம் வச்சு செலக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ரோல் ஆல்ரெடி ஃப்ரெண்ட் ரெஃபர் பண்ணனால இந்த ரோல் எனக்குன்னு செலக்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. இது ஷார்ட்டாக இருந்தாலே என்னன்னு தெரியல, அதை செலக்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. அது
இது உங்க கேரக்டர் என்ன சொல்லியிருக்கு?
பேய்
பேய் தான்.
இல்ல இந்த பேய்க்கு எக்ஸ்பீரியன்ஸ் நடிக்கிறதுக்கு ஏதாவது பயிற்சி எடுத்துக்கிட்டீங்களா?
பேய். ஆமா, ஆடிஷன்ல வச்சாங்க. ஆடிஷன்ல கோவம், எமோஷன்ஸ் எல்லாமே இது செட் பண்ணி ஆடிஷன்ல வச்சுதான் செலக்ட் பண்ணியிருக்காங்க.
செலக்ட் ஆகி இப்போ என்ன மாதிரி கேரக்டர் இந்த படத்துல? பேயின்னு சொல்லிட்டீங்க. பொதுவா பேயா இல்ல பேயில என்ன மாதிரி பழி வாங்குறதா என்ன இது?
பழி வாங்குறது கிடையாது. அந்த மற்ற ஆர்டிஸ்ட், மற்ற பேயெல்லாம் இருக்காங்களே, அவங்கள வந்து சேவ் பண்ற மாதிரி. இது எனக்கு எப்படி சொல்றது தெரியல, இது நீங்க தேட்டர்ல பார்த்தாதான் தெரியும்.
நன்றி.
Thank you.
Hi, என் பேர் சண்மதி. இந்த படத்துல நான் எப்படி என்ட்ரானேன்னா, நான் சீரியல்ல சின்ன சின்னதாக கேரக்டர்ஸ் பண்ணிட்டு இருந்தேன். மூவிஸ்லேயும் சின்ன சின்ன கேரக்டர் பண்ணியிருக்கேன். எனக்கு சீரியல்ல ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜர் தெரிஞ்ச அண்ணா, அவரு வந்து ஹேம்லா மேம் கிட்ட ரெஃபர் பண்ணாங்க என்ன. அவங்க ரெஃபர் பண்ணி அவங்க ஆடிஷன் வச்சு செலக்ட் பண்ணது தான் இந்த மூவில. ஸ்டோரி கேட்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒரு டிஃப்ரெண்ட் கண்டென்ட் ஆக்சுவலாக இந்த மூவி. ஸோ அதனால ரொம்ப பிடிச்சிருக்கு மூவி. அதனால டீமுமே வந்து ரொம்ப நல்ல டீமா.
ஸோ சேர்ந்து எல்லாரும் ஒன்.
உங்களை டைரக்டர் எப்படி செலக்ட் பண்ணாரு?
புரியலங்க.
இந்த படத்தை எப்படி செலக்ட் பண்ணார் உங்களுக்கு?
நான் ஆடிஷன் வச்சு தான் செலக்ட் பண்ணாங்க.
கதை சொன்னாங்களா? ஃபுல்லாக கதை சொன்னாங்களா?
கதை எல்லாமே சொன்னாங்க. கதை ரொம்ப நல்லா இருந்துச்சு. டிஃப்ரெண்ட் கண்டென்ட். இது வரைக்கும் யாரும் இந்த மாதிரி ஒரு ஸ்டோரி பண்ணிருப்பாங்களான்னு கேட்டா இல்ல.
இந்த படத்துக்கு வந்து இது பேய் படம் வச்சுருக்காங்க.
ஆமா,
இதில் பேய் எல்லாமே பேயா நடிக்கிறீங்களா இல்லை கேரக்டராக நடிக்கிறீங்களா?
இல்ல, இந்த படத்துல எல்லாருமே பேய், எல்லாருமே ஹீரோ, எல்லாருமே ஹீரோயின்.
உங்கள் அனுபவம், இதுக்கு முன்னாடி ஏதாவது படம் பண்ணிருக்கீங்களா?
இதுக்கு முன்னாடி நான் மூவிஸ்ல சின்ன சின்ன கேரக்டர்ஸ் பண்ணியிருக்கேன். எதுவும் இன்னும் பெருசா எல்லாம் வளரல. சீரியல்ல கேரக்டர்ஸ் பண்ணியிருக்கேன், சின்ன சின்ன கேரக்டர்ஸ் எல்லாமே பண்ணியிருக்கேன்.
இந்த படமான எத்தனை படம் இது?
எனக்கு கேரக்டர் ரோலு லீடர்னா இதுதான் ஃபர்ஸ்ட் மூவி. Thank you.
Okay, வணக்கம். என்னுடைய பேர் வந்து அருண் பிரசாத். நான் வந்து இது பேய் படம்ன்ற படத்தில் ஒன் ஆஃப் the லீடாக வந்து பண்ணியிருக்கேன். ஸோ தமிழ் அப்படின்ற ஒரு டெபியூ டேரக்டர் அவங்க படத்தில் வந்து பண்ணியிருக்கேன். எக்ஸிஸ் கிரியேஷன்ஸ் அவங்க எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க இந்த படத்தில். ஸோ எனக்கு வந்து இந்த படத்தில் ஒரு நல்ல ஒரு ரோல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ
இந்த படத்தை எப்படி செலக்ட் ஆனீங்க?
இது வந்து ஆடிஷன் மூலிமா ஒன் ஆஃப் the ஏடி நான். ஸோ வந்து இந்த படத்தில் இருக்க லுக் அண்ட் கேரக்டர் வைஸ் வந்து மேட்ச் ஆனதுனால என்ன செலக்ட் பண்ணியிருக்காங்க.
டேரக்டர் உங்கள் ஃப்ரெண்டா?
ஃப்ரெண்டுலாம் இல்லைங்க, நான் ஆடிஷன் தான். அங்கே எக்ஸிஸ் கிரியேஷனோட மெம்பர் நன்றதுனால ஸோ நான் வந்து ஆடிஷனுக்கு வந்தேன். செக் பண்ணாங்க, டைலாக்ஸ்லாம் கொஞ்சம் செட் ஆச்சு. ஸோ ஏஜ் வைஸும் வந்து இந்த கேரக்டருக்கு தேவைப்படுற ஒரு வயசு. ஸோ அதனால செலக்ட் பண்ணியிருக்காங்க.
கதை உங்க ஃபுல்லாக சொன்னாங்களா?
ஃபுல் கதை சொல்லியிருக்காங்க. என்னோட போர்ஷன் மட்டும் சொல்லியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு, நல்ல போர்ஷன்.
இல்லை எத்தனை ஹீரோயின் உங்களுக்கு ஜோடி எத்தனை?
இல்லை, எனக்கு வந்து படத்துல பேர் வந்து இல்லை, படத்துல பேர் இல்லை. ஆனால் கூட வந்து ஆர்டிஸ்ட் இருப்பாங்க.
பாட்டு ஃபைட்டு
இருக்கு. ஃபைட்டு அது சொல்லக்கூடாது, இப்போ சொல்லக்கூடாது, அது இருக்கு.
இல்லை, இது பேய் படம்னு பேர் வச்சுருக்காங்க இல்லையா?
ஆமா,
ஸோ எல்லாமே பேய்ன்ற மாதிரி சொன்னாங்க. அதே இது.
அது கதையெல்லாம் இப்போ லீக் பண்ண முடியாதுங்க. கதையில பேய் இருக்கு, பட் வந்து எந்த படத்துல இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்டா பேயை காமிச்சிருப்பாங்க இந்த படத்துல.
ஓகே,
ஓகே, தேங்க்ஸ்ங்க.
வணக்கம், என் பேர் தாரணி. நான் தான் இந்த மூவில ஹீரோயினா பண்றேன். ஹீரோயினா நான் மட்டும் இல்ல, இந்த படத்துல இருக்க எல்லாருமே ஹீரோயின் தான். இவரும் ஒன் ஆஃப் the hero. இதுல இதோட டைரக்டர் வந்து எஸ் தமிழ் சார் அவரு, ப்ரொடியூசர் வந்து கதிர் சாரும் பவித்ரா மேடம், இவங்க ரெண்டு பேரும் பண்றாங்க.
hemlakrithika ma'am.
hemlakrithika அவங்க பண்றாங்க. இப்போ இந்த படம் பேர் வந்து இது பேய் படம்.
இந்த படம்
படம் பேரே இது பேய் படம். ஏன்னா எவ்வளவு பேய் படங்கள் இப்ப எடுக்கிறாங்க, நாங்க டைட்டிலே வச்சிட்டோம் இது பேய் படம் அப்படின்னு சொல்லிட்டு. படம் வந்து டோட்டலா டிஃப்ரெண்டா இருக்கும். நீங்க இது வரைக்கும் பார்த்த பேய் படம், ஹாரர் அதெல்லாம் விட இது வந்து டோட்டலா டிஃப்ரெண்ட் கான்செப்ட்ல இந்த படம் இருக்கும். இது வரைக்கும் தமிழ் சினிமாவில யாரும் சொல்லாத கதையை நாங்க உள்ள சொல்லியிருக்கோம். கொஞ்சம் சோசியல் அவேர்னஸும் இதுல இருக்கு. அது இந்த மூவி ரிலீஸ் ஆகும்போது உங்களுக்கே தெரியும். நீங்க எல்லாரும் எங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணணும் இந்த மூவிக்காக.
இல்லை உங்களுக்கு உங்களோட மெயின் கேரக்டர் இருக்கா இல்லை நீங்கள் இன்னும் நாலு பேரில் ஒன்றா இருக்கு?
இல்லை, நாங்க இதுல நாங்க எல்லாருமே மெயின் தான். நானும் இதுல மெயின் தான் பண்ணிட்டு இருக்கேன். இவர் தான் என்னோட ஹீரோ படத்துல.
எல்லாமே மெயின் தான். எல்லாமே மெயின் தான் இந்தியா படத்தில்.
படம்
ஆமா.
இது வந்து ஃபுல்லாக எல்லாமே பேய் கேரக்டரா?
இல்ல, பேய் கேரக்டர் வராது.
அது இப்போ அது நீங்க படத்துல பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா வந்துட்டு எப்படியே சொல்லிட்டா அதெல்லாம் சுவாரஸ்யமா இருக்காதுல்ல. படத்துல பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
ஏன்னா இது சொன்னாலே ஸ்டோரியோட ஒன்லைன் சொன்ன மாதிரி இருக்கும்.
ஆமா, ஈஸியா உங்களுக்கு புரிஞ்சிடும்.
அதனால
எல்லாருமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கக்கூடிய ஒரு படமா இருக்கும்.
எல்லாத்துக்கும் பிடிக்கும். முக்கியமா யங்ஸ்டர்ஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து பார்க்கலாம், அந்த மாதிரி இருக்கும்.
ஆமா. ம். எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நாங்கள் இது பேய் படம் அப்படிங்கிற வந்து எங்கள் படத்தில் வந்துட்டு நாங்கள் ஒரு ஒரு ரோல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இங்கே வந்துட்டு என்னோட பேரா பண்ணுறாங்க படத்தில். ஸோ இன்னும் படத்தில் இந்த மாதிரி 4-5 பேர் எல்லாருமே மெயின் ரோல் தான். காத்துக்கருப்பு Kalai brother, Manohar sir, lollusabhamanohar sir, இவங்களோடலாம் சேர்ந்து நடிக்கிறதுல நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம். ஏன்னா ஃபர்ஸ்ட் படமே வந்துட்டு இவ்வளோ பெரிய ஆட்கள் கூட நடிக்கிறோம் அப்படிங்கிறது பெரிய விஷயம். ஸோ இந்த டைமில் வந்துட்டு டைரக்டர் தமிழ் சாருக்கும், கதிர் அண்ணாக்கும், பவித்ரா மேம்க்கும், hemlakrithika மேம்க்கும் எல்லாருக்குமே ஒரு பெரிய thanks. எங்களை நம்பி கண்டிப்பாக இவங்க செட் ஆவாங்க, கரெக்டாக வருவாங்கன்னு சொல்லி சான்ஸ் கொடுத்ததுக்கு. நீங்கள் தமிழ் படம், தமிழ் படம் 2 அந்த மாதிரிலாம் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி இது பேய் படம். நீங்கள் எல்லாரும் தேட்டருக்கு போனீங்கனாலே என்ன படத்துக்கு வந்துருக்கீங்க, பேய் படத்துக்கு வந்துருக்கோம்னு நீங்கள் சொல்லலாம் ஜாலியாக. அது இன்னும் சூப்பராகவே இருக்கும்.
இது என்ன மாதிரி கதை சார் இது?
தேட்டரில் வந்து பாருங்க, இப்பயே கதை சொல்லிட்டா உங்களுக்கு சுவாரஸ்யம் போயிடும்ல. அப்புறம் பாருங்க, தமிழ் பேய் படத்துக்கு இதுதான் எப்படி தான் கதையா அப்படி சொல்லி தமிழ் போட்டுருவீங்க, அது தானே கேட்குறீங்க.
இல்லை, இது பேய் படம் பேர் வச்சுருக்காங்க இல்லையா?
ஆமா,
அதனால எல்லாமே பேயா இல்லை கேரக்டர் இருக்கா என்ன நம்ம?
அது நீங்க நான் தான் சொல்றேன், இப்ப எது சொன்னாலுமே ரிவீல் பண்ற மாதிரி ஆயிரும். அதனால நீங்க இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நாங்க ஷூட் போயிட்டு ஒரு பயங்கரமான அவுட்புட், அந்த அவுட்புட்ல எங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹோப் இருக்கு, சூப்பரா வரும். இப்ப இந்த படம் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஒரு ஃபீல் குட் மூவி அப்படின்னு இல்லாம நீங்க வந்து பார்த்தா ஓகேப்பா, ஒரு 2.5 மணி நேரம் ஜாலியா இருந்தோம் ஒரு தேட்டருக்குள்ள. நம்ம தேட்டருக்கு போறதே அதுதான் ரீசன்ல, எல்லாத்தையும் மறந்துட்டு என்ஜாய் பண்ணணும். நமக்கு நிறைய வேலை இருக்கும், நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்கும். அதை தாண்டி மக்கள் எல்லாரும் ஒரு 2.5 மணி நேரம் செலவு பண்ணணும், என்டர்டைன்மெண்ட் ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்கன்னா கண்டிப்பா எங்க படத்துக்கு வந்து என்டர்டைன்மெண்ட் ஆகும்.
இது உங்களுக்கு முதல் படம் இது?
ஆமா, ஃபர்ஸ்ட் படம் தான்.
இது மட்டும் என்ன படத்துங்க?
இதுக்கு முன்னாடி வந்துட்டு யூடியூப் சேனல்ஸ்ல நிறையா ஷார்ட் ஃபிலிம்ஸ்லாம் பண்ணியிருக்கேன், நிறையா ரீல்ஸ்லாம் பண்ணுவேன். அதுக்காக எடுக்கல, ஆடிஷன் வச்சு தான் கண்டிப்பாக அந்த கேரக்டருக்கு அவங்க செட் ஆவாங்க. அந்த ரியல் லைஃப்பை பேஸ் பண்ணி. ம்
மேடம், உங்களை பற்றி சொல்லுங்கள். இது இந்த படத்தில் நீங்கள் எப்படி கேரக்டராக உள்ளே வந்தீங்க, எப்படி உங்களை செலக்ட் பண்ணாங்க ஹீரோயின்?
நான் இந்த படத்துக்கு எனக்கு ஜஸ்ட் ஒரு ஆடிஷனுக்கு வர சொல்லி தான் கூப்பிட்டாங்க. நேர்ல பார்க்கணும் வாங்க, வந்து ஆடிஷன் அட்டன் பண்ணுங்க நார்மலா தான் சொன்னாங்க. நான் ஓகே, நம்ம எப்படியும் மூவி ஆடிஷன் அட்டன் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் நானும் அட்டன் பண்ணேன். ஆனா அவங்க அதை பார்த்துட்டு அன்னைக்கே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, இந்த ரோல் நீங்க தான் கண்டிப்பா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த ஆடிஷன்லேயே பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும் போது அவருக்கு எதிர்பார்த்தது என்கிட்ட இருந்து கிடைச்சது. அந்த ஆக்டிங்கா இருக்கட்டும், அவர் பேய் படத்துக்கு என்ன தேவையோ அது வந்து அது இருக்குன்னு அவர் சொன்னாரு.
ம்
ஏன்னா இப்போ தமிழ் சினிமா பொறுத்த வரையும் தமிழ் பேசுகிற ஹீரோயின்ட்டு ரொம்ப குறைவாக இருக்காங்க. அப்போது இதில் தமிழாக நீங்கள் பேசும்போது எப்படி செலக்ட் பண்ணாங்க?
தமிழ் பேசுங்க. இல்ல,
நீங்களே சொல்றீங்க தமிழ் பேசுறாங்க, அவ்வளவுதான் செலக்டடு.
இல்லை, நிறைய பேர் தமிழ் பேசினாவே செலக்ட் பண்ண மாட்டாங்க.
அப்படி கிடையாது இல்ல,
அதர் லாங்குவேஜ்லேருந்து வந்தால் முக்கியத்துவம் கொடுப்பாங்க.
அப்படி இல்ல சார், அப்படி இல்ல. அவருக்கு தேவை என்னன்னா நடிப்பு. அதுதான் அவர் எங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கிற ஒரு விஷயம், அது மட்டும்தான். அது ஆமாங்க சார், ஆடிஷன் பண்ணி தான்
ஆடிஷன் பண்ணி தான் எடுத்தாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா ஆடிஷன் பண்ணி தான் பண்ணிருப்பாங்க.
எடுத்தாங்க.
எல்லாருமே ஆடிஷன்ஸ் தான்.
இதுக்கு மட்டும் நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க?
நான் இதுக்கு முன்னாடி நூலாம் படைன்னு ஒரு படம் பண்ணியிருக்கேன். அது இன்னும் ரிலீஸ் ஆகும் சார், இனிமே தான்.
ரிலீஸ் ஆகும்.
ஆமாம், இப்போதான் அதை எடுத்து முடிஞ்சது. ஸோ இனிமே தான்.
இந்த படத்தில் ஸ்பெஷல்னா என்ன எதிர்பார்க்கலாம் மேடம்?
இந்த
இதுக்காக ஸ்பெஷல் இல்லை, இப்போ இது காமெடினா காமெடி ஸ்பெஷல் இதுக்காக அதை சொல்லுங்க.
படமே ஆக்சுவலாக ஒரு ஸ்பெஷலான படம் தான். நீங்க எப்படி சொல்றது, எல்லா எமோஷனுமே ஒரு பேய் படத்துல இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரேர் தான். ஒன்று காமெடினா காமெடி ப்ளஸ் ஹாரர் ஃபுல்லாக போவோம், அப்படி இல்லைன்னா வந்துட்டு காமெடி மட்டும் போவோம், இல்லை ஹாரர் மட்டும் போவோம். இதுல எல்லாமே இருக்கு, லவ், சென்டிமெண்ட் எல்லாமே இருக்கும். எல்லாமே
இது வந்து எல்லாரையும் தாண்டி இந்த மூவி வந்து ஆர்டிஸ்ட், வெளியே இருக்க ஆர்டிஸ்ட், நான் சினி ஃபீல்டுக்குள்ள இல்ல, வெளியில இருக்க ஆர்டிஸ்ட், வளர்ந்து வந்துட்டு இருக்க ஆர்டிஸ்ட்லாம் கண்டிப்பா இந்த படம் ரொம்ப பிடிக்கும். அது வந்து என்னால ஷுவரா சொல்ல முடியும். ஏன்னா அவங்க எல்லாரும் லைக் பண்ணி பாக்குற படமா இது இருக்கும்.
ரொம்ப பிடிக்கும்.
குழந்தைங்க எந்த அளவுக்கு இந்த படத்தை வந்து ரசிக்க வாய்ப்பு இருக்கு?
எல்லாருமே ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க, ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. குழந்தைங்கலேருந்து 6 வயசுலேருந்து 60 வயசு வரைக்கும் எல்லாருமே ஒரு முகம் சுளிக்கிற மாதிரி ஒரு சீன் இருக்காது. எல்லாமே சூப்பராக செம்ம ஃபன்னாக இருக்கும். நீங்கள் வாங்க, தேட்டர் வாங்க, கண்டிப்பாக தேட்டர் வாங்க. எல்லாரும் நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணீங்கன்னா தான் நாங்கள்லாம் இன்னும் நிறைய நிறைய வர முடியும். ஆனால் நீங்கள் எல்லாருமே தேட்டரில் போய் சப்போர்ட் பண்ணுங்க.